வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழக எம்பிக்கள் குறித்து அவதூறு பேசியதாக சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுகவினர் சென்னை மூலக்கடையில் அவரது உருவ பொம்மை எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் என பாராளுமன்ற கூட்டத்தொடரில் பேசியதை கண்டித்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் திமுகவினர் அவரது உருவ பொம்மையை எரித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை மாதவரம் அடுத்த மூலக்கடை சந்திப்பில் சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுகவினர் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து தங்களது கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டனர். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட, பகுதி, ஒன்றிய கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய அரசு இதுவரை தரவில்லை.
Dismiss செய், டிஸ்மிஸ் செய்.